இந்த ஏஐ டெக்னாலஜி இருக்குல்ல, ஆ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த இந்த தொழில்நுட்பத்தினால சினிமாவே மாறப்போகுது. எப்படின்னா, நடிகர்கள் இந்த புதிய நடிகர்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போக போகுது. இனிமேல் என்ன ஆக போகுதுன்னா, டேரக்டர்லாம் புதிய கதாபாத்திரங்களை, புதிய ஹீரோவை அவங்களே வடிவமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக என்னுடைய கதாபாத்திரம் எனக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஹீரோவுக்கு மேக்கப் போட மாட்டாங்க, இவங்களாவே உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஹீரோவை இவங்களாவே கம்ப்யூட்டரில் உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஏ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தின் மூலமாக தத்ரூபமாக ஒரு கேரக்டரை உருவாக்க முடியுது அப்படின்னா, இவங்களாவே அதில் வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே ஒரு கேரக்டரை உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. உருவாக்கி அந்த மாதிரியான முயற்சியெலாம் நடக்காதப்போ என்ன ஆகும்னா, சினிமா கலைஞர்களுக்கு உண்மை எது பொய் எதுன்னு தெரியாதப்ப புதிய கே இப்போ கேரக்டரை இவங்களாவே உருவாக்க, அப்போ சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இன்றைக்கி ஒரு பெரிய he soup super ஸ்டார்னால் இரநூத்தம்பது கோடி, அதுக்கு பதிலாக இவங்களே ஒரு கேரக்டரை உருவாக்கிடுவாங்க, உருவாக்கி நடிக்க வச்சுருவாங்க. தத்ரூபமாக நடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஏஐ டொ ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக இவங்களே ஒரு கேரக்டரை தத்ரூபமாக இவங்கள நடிக்க வைக்க முடியும். அது மனுஷங்களுக்கு இது வித்தியாசமே இல்லை அப்படிங்கும்போது மனுஷங்களே தேவையில்லை, அதனால் நிறைய பணமும் மிச்சமாகுது. இந்த நடிகர்களுக்கு எதுக்கு இரநூறு கோடி இரநூத்தி முப்பது கோடி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடாது. அப்படி கூட மாறலாம். சினிமாவில் இப்படி நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ ரொம்ப வயசான சூப்பர் ஸ்டார்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வயசாகிடுச்சு, அவங்கள இளமை இளமையாக மாற்றிடுவாங்க. இளமையாக மாற்றி அவங்களுக்கு ஒரு அந்த மாதிரி கதாபாத்திரத்தில் நிறைய பேர் நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இளமையாக மாற்றுறது, அப்புறம் நல்ல சிக்ஸ் பேக் காமிக்கிறது, இந்த மாதிரி இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து சினிமாவை வேறு வேறு மாதிரி மா வேற ஒரு கோ வேற ஒரு கோணத்துக்கு அதை மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய கேரக்டரை இவங்களே உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க, கம்ப்யூட்டர்லேயே உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு சில கேரக்டர் இது வந்து இப்போ ஹீரோ வந்து உண்மையான ஹீரோவா இல்லை ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டவரா அப்படின்னா அதில் வந்து கேள்வி கேட்பாங்க. அதே சில சில கேரக்டர் வந்து சா இந்த துணை நடிகர்லாம் இருப்பாங்க, அதை இவங்களே உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கம்ப்யூட்டரில் கூட உருவாக்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வேணும் அப்படின்ட்டு இவங்களே உருவாக்கிடுவாங்க. எதுக்கு அவங்களுக்கு வந்து செலவு, அந்த மாதிரியெல்லாம் வந்து மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு மாற்றமும் இருக்குது. நிறைய தேட்டர்லாம் மூடிட்டு வராங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஏதோ ஒரு நல்ல திரைப்படம் வருது. வந்தாலும் வந்தாலும் அது என்னென்னு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வாரத்துக்கு தான் ஓடுது. நல்ல திரைப்படம் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு தான் ஓடுது. அதனால ஒரு திரைப்படத்தை ஒரு தேட்டரை எப்பவும் திறந்து வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அந்த தேட்டருக்கு நிறைய செலவுகள்லாம் இருக்குது இன்றைக்கி. அதனால் வீட்டுக்கு வீடு நல்ல டிவி, பெரிய டிவி வந்து போச்சு. நல்ல படமாக இருந்தால் தான் திரைக்கு தேட்டருக்கு வராங்க.
அதனால் என்ன ஆகுதுன்னா தேட்டருக்காரங்களுக்கு இன்றைக்கி லாபமே இல்லை. அதனால் தேட்டர் நிறைய மூடிட்டு வராங்க. தேட்டரை நடத்த முடியல. தேட்டர் தொழிலுங்கிறது நடத்த முடியல. வீட்டில் வீட்டுக்குள்ளேயே பெரிய பெரிய திரை, பெரிய பெரிய நல்ல ஹோம் தேட்டர்லாம் உருவாக்கி வச்சுட்டு வர. இப்படி சினிமா துறையில் நிறைய மாற்றம்லாம் வருது. திரையரங்குங்கிறது ஒரு காட்சி பொருளாக மாறப்போகுது. ஏதோ சென்னையில் மட்டும் இருக்கும், ஏதாவது ஒன்று ரெண்டு அந்தந்த ரொம்ப குறைஞ்சிரும். தேட்டரில் தேட்டருங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும் மக்கள்கிட்ட, அப்படி தான் நினைக்கிறேன். தேட்டருக்கு வர வைக்கணும் அப்படின்னா அதோட தொழில்நுட்பம் வேறு லெவலில் போகணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் விலை ரொம்ப கம்மியாக இருக்கணும். அப்போ தான் மக்கள் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.